நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். எங்கே சொல்கிறாரு? அவன் சபிக்கப்பட்ட உலகத்தில் தான் வாழ்கிறான், இருந்தாலும் அவனை ஆசீர்வதிப்பேன்றார். அவனுக்கு பாலும் தேனும் ஓடுற தேசம், அவனுக்கு ஒரு சந்ததி, திரட்சியான சந்ததி, அது மட்டும் இல்லை ஆசீர்வாதத்தையும் நான் தருவேன் என்று அவர் சொல்லுகிறார். இப்போ என்ன காண்பிக்க விரும்புகிறேன் உங்களுக்கு? ஆமாம், வேலையில் பல கஷ்டங்கள் இருக்குது. ஏன் கஷ்டம் இருக்குது? இந்த மூணாவது காரணம் என்ன, ஏன் கஷ்டமாக இருக்குதுன்றதுக்கு மூணாவது காரணம் என்னென்னா, வேலை ஏன் கடினமாக இருக்குது? தேவனுடைய விரோதிகள், விரோதினா சத்துரு இருக்கிறான் பாருங்க, பிசாசானவன். அவன் வந்து ஜனங்கள் மூலமாக தான் வேலை செய்கிறான், ஜனங்களை தான் பயன்படுத்துகிறான். அப்போ தேவனுடைய நோக்கங்களையும் திட்டங்களையும் தேவன் நமக்காக ஒரு தேசத்தை வச்சிருக்கிறாரு, நமக்காக ஒரு சந்ததியை தர்றன்றாரு, நமக்காக ஆசீர்வாதத்தை தர்றன்றார். தேசம்னா என்ன? நாம் இருக்க வேண்டிய ஒரு நிலை. சங்கீதக்காரன் சொல்றான், எங்களை செல்வ செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்தீர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குறையும் இல்லாமல் ஒரு தேசத்துக்கு எங்களை கொண்டு வந்தீரே அப்படிங்கிறான். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு வர விரும்புகிறாருன்னு? கர்த்தருடைய சித்தம் வேற எதுவுமே கிடையாது. சிலர் சொல்லுவாங்க கர்த்தருடைய சித்தம் இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், எவர் அறிவார்னு. நல்லா அறிஞ்சிக்கலாம். இங்கே சொல்லியிருக்குது, இது ஒன்று தான் கர்த்தருடைய சித்தம், நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் விரும்புகிறார். பாருங்க, தகப்பன் வந்து பெரிய மாளிகையில் இருந்துட்டு பிள்ளைக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசை போட்டு தருவானா? கிடையாது. அதனால தான் பரலோகத்தில் அப்பேற்பட்ட வசதியோடு வாழுகிற ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு இடத்தை உண்டாக்கும் போது ஏதேன் தோட்டத்தை அருமையாக நட்டு அதில் பல்வேறு எல்லாத்தையும் எல்லா நன்மைகளையும் வைத்து ஒரு குறைவும் இல்லாத ஒரு இடமாக, ஒரு ஆசீர்வாதத்தின் இடமாக அதை ஏற்படுத்தி தந்தார். ஈடன்னாலே பேர் பிளேஸ் ஆஃப் ப்ளஷர்ஸ் அர்த்தம். எல்லா இன்பங்களையும் முழுமையாய் அனுபவிக்கிற பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஒரு இடம் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட இடத்தை தான் அந்த சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் நல்லா இருக்கிறாரு, தான் பிள்ளையும் நல்லா இருக்கணும், தான் சிருஷ்டித்த பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் வைக்கிறார். தேவன் நம்ம குறித்து வேற ஒரு திட்டம் வச்சிருக்காருன்னு நினைக்கவே கூடாது பாருங்க. வேற எந்த திட்டமும் கிடையாது. இதுதான். பாவம் செஞ்ச பிறகு கூட வந்து அவர் தண்டனையை கொடுக்குறாரு. தண்டனையிலேயே ஒரு இதை நுழைக்கிறார். என்ன நுழைக்கிறாரு? இரு ஒன்றா வச்சுக்கிறவன் தலையை நசுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், இவர்கள் இழந்து போனதெல்லாம் திரும்ப எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய திட்டத்தையே வச்சிருக்கேன்றதை அங்கேயே 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலேயே அவர் சொல்லிடுறாரு. தண்டனையை கொடுக்கும் போதே, இந்த பாவத்தின் நிமித்தமாய் வந்த சாபங்களை அறிவிக்கும் போதே, இந்த சாபத்தை மாற்றி ஆசீர்வாதம் எப்படி வரப்போகுதுன்றதையும் சொல்லிடுறாரு அங்கேயே. எத்தனை பேருக்கு வழங்குது நான் சொல்றது? அதனுடைய விரிவாக்கம் தான் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த ரெண்டு பிரிவாக பிரிவுன்னு சொல்ல இல்லையா, மனு வர்க்கம், ஸ்திரீயின் வித்து, இந்த பிசாசின் வித்து, அல்லது ஸ்திரீயின் வித்து அல்லது சர்ப்பத்தின் வித்துன்னு அந்த மாதிரி ஆகி இன்றைக்கு